எப்படி இப்ப நீங்க பார்த்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களோ அதே மாதிரி இந்த கஜானா படம் பாக்குறப்ப சந்தோஷமா இருப்பீங்க ஏன்னா இது வெறும் கஜானா இது சாதாரண சாந்தனி நடிச்ச கஜானா இது சாதாரண கஜானால சால்னா ஊத்துன கஜானா இது சாதாரண கஜானால சக்கர மாதிரி இலக்கின கஜானா அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் ஷாம் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பல பேர் சொன்னாங்க உங்களை பத்தி ஏற்கனவே படம் எடுத்தீங்க அப்படின்னு கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் சார் இந்த படத்தை வந்து ஏதோ சும்மா ஏனாதானோ அப்படின்னு எடுக்காம நல்ல ஒரு ரெஃபரன்ஸோட இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஎஃப்எக்ஸ் பண்ணவர் கூட சொன்னாரு நான் படம் பார்க்கும்போது தெரிஞ்சது நல்ல ஒரு தரம் இருக்குது கண்டிப்பாக மே ஒன்பதாம் தேதி உலகளவில் இந்த படம் பேசப்படும் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் இயக்குனர் திரு திருமலை சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா அவங்க தான் படத்தை வெளியிட போறதா போட்டிருக்கிறதுல மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா தயாரிப்பாளராக இருந்து இயக்குனராகவும் இருந்து இன்னைக்கு படங்கள் பல படங்களை வெளியிட்டு வருகிறார் ஏன்னா அவர் வெளியிடுற படங்கள் எல்லாமே ஒரு தரம் இருக்கும் அந்த தரம் கண்டிப்பாக இந்த கஜானாலேயும் இருக்கும் அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மியூசிக் டேரக்டர் சார் உங்க பாட்டுல பார்த்தேன் இது கண்டிப்பாக வர ஒன்பதாம் தேதி அன்னைக்கு எல்லாருமே படம் பாக்குறவங்க சொல்லுவாங்க ரெடி போலாம் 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 ரைட் கமான் கிளாஸ் போலாம் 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 ரைட் போலாம் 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 அப்படின்னு எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியில வரவங்க வெளியில உள்ள வரவங்க எல்லாருமே உள்ள வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு போலாம் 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 ரைட்னு சொல்லுவாங்க அதே மாதிரி மியூசிக் டாக்டர் சார் மியூசிக்லாம் ரொம்ப அருமையா இருக்கு இந்த படத்துல வந்து நம்ம வேதிகா அவர்கள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க நல்லா நடிப்பாங்க எல்லாமே தெரியும் அவங்க நல்லா பாடுவாங்க இனி ரகுமான் சார் அனில் சார் யுவன் சங்கர் ராஜா சார் அவங்க எல்லாம் வந்து வேதிக்கா அவர்களை படத்தில் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நீங்க வேணாம் நினைப்பீங்க ஏதோ வீடியோக்கு ஏதோ சும்மா அப்படியே ஃபுளூக்ல ஏதோ சொல்றாங்க வேதிகா மேடம் பிளீஸ் ஸ்டேஜ் பிளீஸ் டூ வேர்ட் சிங்கிங் அவர் சாங்ஸ் பிளீஸ் வெல்கம் டு அவர் మలరు ప్లీ కమన్ నో నో ఎవ్రి ప్లీస్ టుిఫోర్ లైన్ ప్లీస్ కమ్ రాజా కమన్ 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 ఐ నో ఐ నో ఎవరింగ్ ప్లీజ్ ఐ నో లిన్ ఇంగ్లీష్ ఓన్లీ ప్లీజ్ రాజా మేడం సూపర్ పాడువాన్ దిస్ టుకే ఒన్ టు Uh, no, no, you are you a very good singer, everybody you know. Please come on stage, please. Ready, one, two, three. Sorry if I make any mistake. Ready, ready, ready madam, ready. ready, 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 ready.

நினைக்கிறேன் ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் இப்போ நான் எதுவும் மேடைக்காக ஜோதிகா வேதிக்கா மேடம் எப்போ என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களோட நடித்த காலை அந்த படத்துல ஹீரோயின் அவங்க நடிச்சாங்களோ அப்ப இருந்து நான் வேதிகா மேடமோட ரசிகர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என் தானே தலைவன் எஸ்டிஆர் ஆர் அவர்கள் தான் என் உயிர் மூச்சு என் உயிர் நாடி எல்லாமே அது மட்டும் இல்ல ஒரு ஒரு படத்திற்கும் எஸ்ஆர் அவர்கள் நடித்த ஒரு ஒரு படத்துக்கும் என்னோட வசனங்கள் ஒன்று வந்துட்டு இருக்கோம் மாநாடு தானே தலைவன் எஸ்டிஆரின் மாநாடு எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு வெந்து தனிந்தது காடு தலைவனுக்கு வணக்கத்தை போடு எஸ்டிஆரின் பத்து தலை அது உண்மைதான் உண்மைதான் அதே மாதிரி இப்போ எஸ்டிஆர் அவர்கள் நடித்துள்ள தக் லைஃப் வருது சிம்பு நடிச்சது தக் லைஃப் இனிமே உங்களுக்கு குட் லைஃப் எஸ்டிஆர் நடிச்சது தக் கஜானாக்கு உண்டு குட் லைஃப் இதுதான் இனிமேல் நம்ம தக் படத்தோட வசனம் இனிமேல் நான் அந்த வசனம் தான் சொல்லி உங்களை நான் காண்டு ஏத்த போறேன் இந்த கஜானா இந்த ஆடியோ ரிலீஸ்ல உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மற்றும் இனி ஒரு வேலையில சந்திப்போம் நன்றி நன்றி கைத்தட்ட பேரு பசங்க வந்து என்ன